ஆம், இது நாங்கள் கடந்த 4 வருடம் முதல் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்களை பரிந்துரையிலும் செய்திருந்த நாங்கள் சிங்கள ஜனநாயகத்தை வந்து நாங்கள் உலகுக்கு வந்து நாங்கள் ஏற்கவில்லை தமிழர்கள் என்று காட்டணும்டா தேர்தலை பகிஷ்கரிக்கிறது ஒரு சிறந்த ஒரு முடிவாகும். இலங்கையின் ஒற்றையாட்சியை ஆதரிக்கிற நபர்கள் அதுகளை விடுத்து தமிழ் இறையாண்மைக்கான பொது வாக்கெடுப்புக்கான கோரிக்கையை அனைவரும் ஒருங்கிணைந்து அறிவிச்சா இந்த விடயம் சாதகமாக அமையும் என்றதோட தமிழ் மக்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்றதை தெரிவிக்கும். மே 18 தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக நினைவேந்துவதற்கு இமாலய துரோகிகளுக்கு உரிமை இல்லை. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றவும் தமிழ் இறையாண்மைக்காக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் 2635வது நாள் இன்று. காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் என்ற வகையில் தமிழ் துணை இராணுவ குழுக்கள், புலம்பெயர் குழுக்களான GTF, CTC Suren Surendran, திருமதி ஜெயராஜா, NCFPF மற்றும் டாண்டன் துரைராஜா CTC ஆகியோரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் செய்வதற்கு எந்த ஒரு தார்மீக அதிகாரத்தையும் கோருவதை தவிர்க்குமாறு வலியுறுத்துகிறோம். முழு இறையாண்மையுடன் ஒரு ஜனநாயக தமிழ் தேசத்தின் தமிழ் குழந்தைகளும் பெற்றோர்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய எதிர்காலத்துக்காக எமது துணிச்சலான உள்ளங்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இதுதான் முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாகும். GTF உலகத்தமிழர் பேரவை, CTC கனடிய தமிழ் காங்கிரஸ், எலியஸ் ஜெயராஜா மற்றும் அவரது மனைவி சாந்தி ஆகியோர் இலங்கைக்கு விஜயம் செய்து கண்டியிலுள்ள புத்த பிக்குகளின் கால்களை தொட்டு விழுந்து கும்பிட்டு பின்னர் தமிழ் இனப்படுகொலைக்கு காரணமானவர்களிடம் ராஜபக்ச உட்பட பலருக்குடன் பணிந்து நடந்து கொண்டனர். இது தாயகத்தில் தமிழர்களை அவமரியாதை செய்யும் செயலாகும். மேலும் இந்த நபர்கள் ஒரு இமாலய ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டனர். இது சிங்கள இனவாத குழுக்களுடன் இணைந்து தமிழர் விரோத அமைப்புகளால் தயாரிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் நல்லிணக்கத்தில் கவனம் செலுத்துவதாக கூறி தமிழர்களுக்கு எதிராக சிங்கள ஆக்கிரமிப்பு மற்றும் ஒடுக்குமுறையை ஊக்குவிக்க உதவும் ஒப்பந்தமாகும். அமைதிக்கான வட கரோலினியன் என்ற தமிழ் அமைப்பின் ஊடாக திருமதி எலியஸ் ஜெயராஜா அவர்கள் மே 18 நிகழ்வை நடத்த திட்டமிட்டுள்ளதாக புலம்பெயர் தமிழ் தொடர்புகள் எமக்கு கிடைத்துள்ளன. தமிழ் நாட்டைச் சேர்ந்த பல தமிழ் நபர்கள் இமாலய ஒப்பந்தம் பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள் எனவும் பலர் எமக்கு கூறியிருந்தனர். இந்த தமிழ் உறவுகள் திரு ஜெயராஜாவை அழைத்து தானும் இறந்த தமிழர்களுக்காக கண்ணீர் கட்டுவதற்காக முள்ளிவாய்க்கால் தினத்தை எம் தொப்புள் கொடி உறவுகளுடன் நினைவு கூற முயல்கிறார். தமிழ் தாய்மார்களாகிய நாம் வன்னியிலிருந்து அமைதிக்கான வட கரோலியனர்களை திருமதி ஜெயராஜாவை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தில் பங்கு பெற அனுமதிக்க கொடுக்க வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் இமாலய துரோகிகள் என்று குறிப்பிடப்படும் நபர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்ய இமாலய உடன்படிக்கைக்கு ஆதரவு பெறுவதையும் வெளிநாட்டு அரசாங்கத்துடன் பணம் பெறும் உத்திகளில் ஈடுபடுவதையும் குறிக்கோளாக கொண்டுள்ளனர். வெளிநாட்டு அரசாங்கத்திடமிருந்து கணிசமான அளவு பணம் இமாலய ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் குழுவுக்கும் இணைக்கப்பட்ட தனிநபர்களின் கணக்குகளுக்கு அனுப்பப்படுகிறது என்று ஒரு நியாயமான அவதானிப்பு உள்ளது. இந்த நிதிகள் இமாலய ஒப்பந்தத்தை ஊக்குவிக்கும் முயற்சிகளை ஆதரிப்பதாக கூறப்படுகிறது. எனவே தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சகளையும் ஆதரிக்கும் இத்தீவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தமிழர்கள் இப்போது இனப்படுகொலையை நீதிக்கும் தமிழ் அரசியல் இறையாண்மைக்கும் இடையூறு விளைவிக்கின்றனர். இவர்களும் இவர்களின் அமைப்புகளும் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நினைவேந்த எந்த தார்மீக அதிகாரமும் இல்லை. இமாலய துரோகிகள் என்று நாம் குறிப்பிடுபவர்களை ஒதுக்கி வைத்து மே 18 நினைவை தினத்தை நடத்த திட்டமிடுமாறு தமிழ் அமைப்புகளை நாங்கள் தாழ்மையிடம் வேண்டுகிறோம்.